Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் குபேரனின் கொட்டமடக்கிய கணபதி. வினயம், பக்தி இவைகளைத்தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். இறைவன் பகட்டு, உபச்சாரம், பணத்திமிரினால் செய்யும் எதையும் எதிர்பார்க்க மாட்டான். கண்ணனின் எடை சத்யபாமாவின் ஆபரணங்களுக்கு தராசில் சமமாகவில்லை. ருக்மிணி வைத்த துளசிக்கு சமமானார். குசேலரின் அவலுக்கு அவனது ஊரில் மாளிகை, தனம், ஆடைகள் யாவையும் ஈந்தார். கண்ணன் கைவிரலில் இரத்தம் கசிய திரௌபதி தன் புடவையை கிழித்து கட்டினாள். அவள் புடவையை துச்சாதனன் இழுத்த பொழுது அவனுக்கு இழுக்க சக்தி இல்லாமல் போகும் வரை புடவை நீண்டது. குபேரன் மகாலட்சுமியை குறித்து நீண்ட காலம் தவம் புரிந்து வற்றாத செல்வமான சங்கநிதி, பதுமநிதி ஆகியவைகளை பெற்றான். அதனை கொண்டாடுவதற்காக படாடோபமாக தேவர்கள், தெய்வங்கள் எல்லோரையும் அழைத்து விருந்துக்கு ஏற்பாடு செய்தான். அனைவருக்கும் தங்கப் பொடி பூசி பன்னீரில் நீராட்டி மங்கள ஸ்நானம் செய்து பட்டாடைகள் உடுத்த வைத்து ஏராளமான நகைகளை அணிவித்து உணவுகளையும் தயாரித்து கொடுத்தான். கணபதியையும் அழைத்திருந்தான். அவரும் அங்கே வருகை தந்தார். ஸ்நான அலங்காரமாகி சாப்பிட உட்கார்ந்தார். கணபதி குபேரனின் ஆர்ப்பாட்டத்தை கவனித்தார். குபேரனுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்று எண்ணினார். முதலில் எனக்குத்தான் உணவு வேண்டும், நான் கணபதி அல்லவா என்றார். பல வகை உணவுகள், பதார்த்தங்கள் போடப்பட்டன. எல்லாம் காலி. இன்னும் இன்னும் என்றார். பசி என்று கத்தினார். கரிகாய்கள், சமையல் சாமான்கள், அரிசி பருப்புகள் யாவும் காலியாகிவிட்டன. குபேரன் தவித்தான். மற்றவர்களுக்கு சமையல் செய்ய சாப்பிட எதுவுமே இல்லை. மதுரை மீனாட்சி கல்யாணத்திலும் இவ்வாறே குண்டோதரன் எல்லாவற்றையும் உண்டார். செய்வதறியாமல் கையை பிசைந்து கொண்டே சிவனை அணுகினான் குபேரன். வழி கோரினான். ஒரு படி அவலை கொண்டு பணிந்து வேண்டி மன்னிப்பு கோரி விநாயகருக்கு தேனையிடு என்றார். வெறும் அவலா என்று வேறு வழியின்றி வினயத்துடன் ஒரு படி அவல் படைக்க விநாயகர் உடனே, அப்பா, எனது பசி தீர்ந்தது, யாவர் பசியும் தீர்ந்தது என்றார். பணிவுடன் ஈந்த ஒரு படி அவலால் அவர் மட்டுமல்லாது அனைவரும் உண்ணாமலேயே பசி தீர்ந்து ஏப்பம் விட்டனர். தொடர்கிறார் வெள்ளை விநாயகர். திருச்சி லால்குடி அருகே உள்ளது பூவாளூர். அங்குள்ள திருமூலநாதர் சுவாமி கோவிலில் மேற்கு பிரகாரத்தில் வெள்ளை விநாயகரை காணலாம். திருவலஞ்சுழியில் கடல் நுரை விநாயகர், ஆக வெள்ளை நிறம். திருச்செங்கோட்டில் படியில் ஏறும் மண்டபத்தில் வெள்ளை பிள்ளையார். தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கன்னட பிரதேசங்களில் கருப்பு கல்லில்தான் பிள்ளையார் இருப்பார். ஒரு சில தலங்களில் பச்சை மரகதக்கல்லில், அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவ்வாறு இருப்பார். சிவந்த கல்லிலும் இருப்பார். மதுரையிலும் மீனாட்சி பொற்றாமரை திருக்குளம் அருகிலும் திருநீறு கவசம் அணிந்தது போன்ற வெள்ளை விபூதி விநாயகரை நாம் காணலாம். இந்த வெள்ளை பிள்ளையாருக்கு வெள்ளை மனதுடன் வேண்டி நெய் தீபம் ஏற்றி தொழுது அருகம்புல்லில் அர்ச்சனையும் செய்தால் புத்திர தோஷங்கள் நீங்கும் என்று கருதப்படுகிறது. வெள்ளை விநாயகனை ஆழ்ந்து பணிந்து வெள்ளை மனதுடன் வேண்டினால் வரங்களை அள்ளித் தருவார். பலன்கள் வெள்ளம் போல் பெருகும். தொடர்கிறார் பிரமோத விநாயகர். திருவாரூர் திருக்கார வாசலில் உள்ள கண்ணாயிரநாத சுவாமி திருக்கோவிலின் மேற்கு பிரகாரத்தில் அமர்ந்திருக்கும் பிள்ளையாரின் பெயர் பிரமோத விநாயகர். பிரமோதம் என்றால் பெருமகிழ்ச்சி என்று பெயர். பக்தர்கள் ஆழ்ந்து செய்யும் கணபதி ஹோமம், அபிஷேகம், பூஜை வழிபாடுகளில் இவர் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இவர் மகிழ்ச்சி அடைவதால் பக்தர்களின் நேர்மையான கோரிக்கைகள், வேண்டுதல்கள் யாவும் சீக்கிரமே நிறைவேறுகிறது. ஆக பக்தர்களும் மகிழ்ச்சி அடைகின்றனர். பக்தனுக்கும் மகிழ்ச்சி, பகவானுக்கும் மகிழ்ச்சி. தொடர்கிறார் குபேர விநாயகர். வேலூர் காட்பாடி அருகே உள்ளது கார்ணம்பட்டு கிராமம். இங்கு தர்ம சம்வர்த்தினி சமேத கைலாசநாதர் குடிகொண்டுள்ளார். இக்கோவிலில் தென்மேற்கு மூலையில் குபேர விநாயகர் குடிகொண்டுள்ளார். குபேர நாமத்தை கொண்டுள்ளதால் ஆழ்ந்து துதி செய்பவர்களுக்கு, நிதி வேண்டுபவர்களுக்கு வேண்டிய தனம் கிடைக்கிறது. மேலும் புது வீடு வாங்க வேண்டும், அதற்கு நிதி தேவை என்பவர்களுக்கும் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. அனைவரும் இந்த பிள்ளையாரை வணங்கி நலம் பெறுகிறார்கள். தொடர்கிறார் ஆனந்த விநாயகர். மன்னார்குடியில் நகரின் மத்தியில் ஆனந்தமாய் அமர்ந்திருப்பவர் ஆனந்த விநாயகர். சிவனுக்கு கைலாசமெனில் விநாயகருக்கு ஆனந்த விலாசம்.
ஒரு சமயம் இவ்வாலயத்தை தரிசனம் செய்ய வந்த காஞ்சி மகா பெரியவர் இவ்வாலயத்தில் உள்ள ஸ்ரீ சக்கரம் அமானுஷ்ய அதிசய அநேக சக்திகள் பெற்றது என்றார். ஆக இந்த விநாயகரை வழிபடும் தூய அன்பருக்கு அருள்மழை பெய்து ஆனந்தம் அளிப்பார் என்றாராம். கோவிலின் அருகே நிறைய கல்வி நிறுவனங்களும் வர்த்தக நிறுவனங்களும் இருப்பதால் பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறுவதால் பக்தர்கள் வணங்கி ஆனந்தம் பெறுகின்றனர். சந்தனக்காப்பு அணிவிப்பது இந்த விநாயகருக்கு ஒரு சிறந்த வேண்டுதலாகும். மாதம் வருடம் முழுவதும் அவர் சந்தனக்காப்புடன் திகழ்கிறார். ஆனந்தம், சாந்தம், மனக்குளுமை ஆகியவற்றை மக்களுக்கு அள்ளித் தருகிறார். நிறைவாக வருகிறார் கலங்காமல் காத்த விநாயகர். ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியின் குருத்தலமாக போற்றப்படுகிறது. அங்குள்ள சிவனின் பெயர் ஆபத் சகாயர். ஞானசம்பந்தரால் பாடப்பட்டு திரு இரும்பூளை என்று பெயர் பெற்ற தலம் கும்பகோணம் மன்னார்குடி அருகே உள்ளது. திரு ஆனைக்கா அகிலாண்டேஸ்வரி அருள் பெற்ற காளமேக புலவர் ஆலங்குடியில் இருப்பவன் ஆலம் குடியாதவன் என்று ஸ்லேடையாக இவ்வாறு பாடுவார். ஆலங்குடித்த நீலகண்ட சிவனானவன் அவன் ஆலம் குடியானை ஆலாலம் உண்டானை ஆலங்குடியான் என்று யார் சொன்னார்? ஆலம் குடியானேன் வானும் குவலயமும் எல்லாம் மடியாவோ முற்றொருங்கு மாய்த்து என்கிறார். இந்த சிவன் மந்திர மலையை கடைந்த பொழுது தோன்றிய ஆலகால விஷத்தை உண்டு யாவரையும் காப்பாற்றிய ஆபத் சகாயர் என்ற நாமத்தை பெற்றவர். இங்குள்ள கணபதியின் பெயரோ கலங்காமல் காத்த பிள்ளையார். மகாத முனிவருக்கும் விபூதி என்ற அசுர பெண்ணுக்கும் பிறந்தவன் கஜாசுரன். சுக்கிராச்சாரியார் உபதேசப்படி சிவபெருமானை வழிபட்டு எவராலும் எந்த ஆயுதத்தாலும் அழிவு இல்லை என்ற வரம் பெற்றான். வரம் பெற்ற அசுரன் சும்மா இருப்பானா? தேவர்கள் யாவரையும் துன்புறுத்தி அடிமையாக்கினான். சிரசில் குட்டுதல், தோப்புக்கரணம் எல்லாம் அவனிட்டதே. ஒரு சமயம் விண்ணில் சென்றவன் அங்குள்ள அண்டச் சுவரை இடித்திட கங்கை உடைப்பெடுத்து பூலோகம் முழுவதும் பிரளயம் போல் ஆனது. இரும்பூளை தலம் மட்டும் முழுவதும் மூழ்கவில்லை. தேவர்கள் யாவரும் இந்த கணபதியை வேண்ட அவர் உடைப்பை காலால் அடைத்தார். வெள்ளத்தை தும்பிக்கையால் உறிஞ்சினார். இதற்கு காரணபூதனான கஜாசுரனையும் வெல்ல முற்பட்டார். தீவிர சண்டையில் கஜாசுரன் வீழ்ந்தான். ஆனால் இறக்கவில்லை.
ஆயுதத்தால் அவன் சாகான் என்று அறிந்து தனது வலது தந்தத்தை ஒடித்து அடித்தார். அவன் மூஞ்சூரானான். அதனை தன் வாகனமாக்கினார். இதன் மூலம் தேவர்களும் இவ்வுலகத்தில் உள்ள மற்ற மக்களும் நலம் பெற்றதால் அவர் பெயர் கலங்காமல் காத்த விநாயகர் என்று ஆயிற்று. தோப்புக்கரணம், தலைக்குட்டுதல், தேங்காய் சமர்ப்பணம் இவை விநாயகருக்கு வேண்டுதல் என ஆனது. நாமும் தட்சிணாமூர்த்தி, ஆபத் சகாயர், ஏலவார் குழலியம்மை, கலங்காமல் காத்த பிள்ளையார் யாவரையும் தரிசித்து அருள் பெறுவோம். மனம் சாந்தி அடைவோம். குருவருளும் பெறுவோம். துறந்தார் திறமை பெரிதெனினும் பெரிதாகும் இங்கு குறைந்தாரை காத்து எளியார்க்கு உணவீந்து குலமகளும் அறந்தாங்கு மக்களும் நீடூழி வாழ்கவென அண்டமெல்லாம் சிறந்தாளும் நாதனை போற்றிடும் தொண்டர் செய்யும் தவமே என்ற மகாகவி பாரதியின் தொண்டர் தவப்பெருமையை போற்றி இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் குபேரன் கொட்டமடக்கிய கணபதி, வெள்ளை விநாயகர், பிரமோத விநாயகர், குபேர விநாயகர், ஆனந்த விநாயகர் மற்றும் கலங்காமல் காத்த விநாயகர் குறித்த தகவல்களையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.